சென்னை செங்குன்றத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு ஆர்ப்பாட்டத்தில் நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரான குஸ்பு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த அவர், தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் ஓட்டு போட்டு விடுவார்களா? தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் திமுக ஆள்தானே? இதற்கு முதலமைச்சர் MK.STALIN என்ன பதில் சொல்ல போகிறார்? போதைப் பொருட்களுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ஆர்ப்பாட்டமும் நடத்தவில்லை என கூறியிருந்தார். நிலையில் தாய்மார்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் பிச்சை போட்டால் ஓட்டு போட்டு விடுவார்களா என குஸ்பு பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு திமுகவினர் கடும் கண்டனங்களை தெரிவித்தார்கள். இதற்கு பதிலளிக்கும் வகையில் குஸ்பு தனது சமூக வலைதள பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு வழங்கிய இலவச உணவு திட்டத்தை கொண்டு வந்த போது பிச்சை என முரசொலி மாறன் விமர்சித்ததை யாரும் அதை எதிர்பார்க்கவில்லை. அதே போல பெண்கள் பேருந்துகளில் பயணிப்பதை ஓசி என பொன்முடி விமர்சனம் செய்திருந்தார். மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு அமைந்தது கலைஞர் போட்ட பிச்சை என ஏவாவேலு பேசியதும் வாயை மூடி மௌனமாக இருந்தார்கள். உழைக்கும் மக்கள் டாஸ்மாக்கில் செலவழிக்கும் பணத்தை சேமிக்க நமது பெண்களுக்கு உதவுங்கள். நீங்கள் யாரும் பணத்தை விட குடிகாரர்களால் பெண்கள் படும் வேதனையின் அளவு அதிகம். பெண்களை சுதந்திரமாக மாற்றுங்கள். அவர்களுக்கு உங்கள் ஆயிரம் ரூபாய் தேவையில்லை. பெண்களை சுதந்திரமாக ஆக்கினால் கண்ணியத்துடன் வசதியாக குடும்பம் நடத்தும் அளவுக்கு சேமிப்பார்கள். திமுகவினருக்கு தான் தங்கள் தலைமுறைகளை காப்பாற்ற பணம் தேவையாக இருக்கிறது. உலகத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசு தோல்வியடைந்த ஒரு அரசாக இருக்கிறது. பொய் பிரச்சாரத்தை உண்டாக்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக தான் தெரிவித்த கருத்தை தற்போது விமர்சிக்க தொடங்கி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.